உறவுகளே, நான் குட்டி.
நான் டென்சிகா.
நாங்கள் எங்கே நிற்கிறோம் விட, அதாவது எங்களை வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கும் ஒரு வழமையை போல ஒரு குக்கிங் வீடியோ தான். என்ன செய்ய பொரியல்
நாங்கள் ரொட்டி சுட போகிறோம்.
ரொட்டி தான் சுடப்புறா இன்றைக்கு. அதுவும் சிங்களவர்கிட்ட தான் கூட எங்களுக்கு சாப்பிட்டோம். நான் அந்த ரொட்டி வந்து ஏன் போய் சொல்லுவா, வீட்டையெல்லாம் சாப்பிடல. நாங்கள் சிங்களவர் தான் கூட கடையில எல்லாம் விற்கிறவங்க. அந்த ரொட்டி தான் செய்ய போகிறோம். அந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உறவுகளே மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்கு போவோம்,
ரொட்டி சுடுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம்.
பார்ப்போம். சரி வாங்க பாப்போம்.
அரை கிலோ கோதுமைமா அரிச்சு வச்சிருக்கு.
நான் இதை சொல்றேன்.
சொல்லுங்க.
இது சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கு பாருங்க. இந்த சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கேன்,
ஓ, உரிச்சு வெட்டி வச்சிருக்கு.
உரிச்சு வெட்டி வச்சிருக்கு. அதோட கழுவியும் வச்சிருக்கேன்.
ஓ,
அதே மாதிரி பச்சை மிளகாயும் சின்ன சின்ன தான் வெட்டி வச்சிருக்கேன்.
ம்.
மற்ற இதுல கொஞ்சம் சுகர் அள்ளி வச்சுக்கிறோம். என்ன பிரச்சனைனா உரைப்பு இனிப்பும் சேர்ந்தா ஒரு தனி டேஸ்ட் ஒன்று வரும். அதுக்காண்டி தான் போட போறோம்.
ஓ,
சரி நீங்க இது என்ன பொரியல்?
நாங்கள் என்ன செய்வோம்? இதுக்குள்ள எல்லாத்தையும் போடுவோம். கொண்டு கொண்டா முதல்ல என்னத்தை போடுவோம்?
ரைட், சரி போடுங்க. இன்னும் சின்ன வெங்காயத்தை போடுவோம் முதல்ல.
ஓ, சின்ன வெங்காயத்தை போடுவோம்,
சின்ன வெங்காயத்தோட பச்சை மிளகாயும் சேர்த்து போடுவோம்.
பச்சை மிளகாயும் போடுவோம்,
ரைட், அடுத்தது சுவரையும் சேர்த்து கலப்போம்.
சுவரையும் போடுவோம்.
ரைட், கலவங்க வேணி எல்லாத்தையும் ஒண்டா கிளறணுமே.
ஓ, கிளறணும். உப்பு போத்துல இருக்கா துறாங்க. தேவையான அளவு உப்பு போடுங்கோ.
காணுமோ பாருங்க,
என்ன ஒரு சொட்டு தாங்கோ
காணுமே.
காணும்.
ரைட்,
தேவையான அளவு உப்பு.
பச்சை தண்ணி தான் உழைக்கிறது
ஓ, பச்சை தண்ணியில
பாருங்க. இது வந்து வித்தியாசமான ரொட்டி தானே. நீங்க என்ன கேட்க, நாங்கள் வளமையா சொல்ற ரொட்டி என்று
அது சொல்லப்படாது.
சர்ப்ரைஸ் என்ன ரொட்டின்னு சுடைக்க பாருங்க. சாப்பிடவும் ஒரு டேஸ்டா இருக்கு.
அதுக்குத்தான் நாங்கள் சுவர் கொஞ்சம் சேர்த்துனாங்க.
அதோட வேற சம்பளம் பிடிக்க போறோம் என்ன.
ஓ, நாங்க உறவுகளுக்கு சரங்குட்டி எங்கேன்னு சொல்லல.
ஓ, சரங்குட்டிக்கு இன்றைக்கு அறநறிய.
ஓ, இந்த வெள்ளிக்கிழமை அப்ப ஒரு அறநெருங்கி போடுறேன்.
அறநறியண்டா சில பேருக்கு விளங்காது. அறநறின்றது வந்து சைவ சமயத்தின் பாடங்கள் இல்லை கோயில்ல.
ஓ ஓ, நல்ல பழக்க வழக்கங்கள் கற்றுக்கொள்றது தான் அறநெறிக்கு பிள்ளைகள் போறது.
அறநறி
நல்லா பிணைஞ்சு குழைக்கணும். நாங்கள் சும்மா வெங்காயமிளகா போடாமையும் சுடலாம். வெங்காயமிளகா போட்டு சுட்டா நல்லா டேஸ்டா இருக்கும்.
வெங்காயம் மிளகாய் போட்டு சுடுற ரொட்டி தான் எனக்கு பிடிக்கும். அதால எனக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்ய சொன்னேன்.
இங்க பாருங்க, வடிவா குழைச்சிட்ட மாதிரி நாங்கள் எண்ணெய் பூசணும். எண்ணெய் பூசுற காரணம் வந்து என்னன்னா, கையில இங்க பாருங்க இப்படி ஒட்டு பிடிச்சு நிற்கும். எண்ணெய் பூசுனா ஒட்டாது. இங்க பாருங்கோ, வடிவா குழைச்சி முடிஞ்சிட்டுது. இங்க பாத்தீங்களோ, கையில ஒரு சொட்டு மாவும் இல்லை. நாங்கள் 2 மணித்தியாலம் விடுவோம். இந்த கோப்பையால மூடி விடுவோம், இறுக்கி மூடி விடுவோம். பாருங்க, மா புளிச்சிட்டுது. 2 மணித்தியாலம் தான் நாங்கள் ஊற விட்டோம். நாங்கள் நீங்க தேவையண்டா 3-4 மணித்தியாலம் புளிக்க விடலாம். நாங்கள் 2 மணித்தியாலம் தான் புளிக்க விட்டோம். நாங்கள் அடுப்பை மூட்டுவோம். தோசை கல்லில தான் நாங்கள் வாட்ட போறோம். தோசை கல்லு ஹீட் ஆகட்டும். கையுக்கு நாங்கள் எண்ணெய் பூசிட்டு தட்டுக்கும் எண்ணெய் கொஞ்சம் பூசி விடுவோம். சின்ன சின்னனா மாவை உருண்டையாக்கி வச்சு விடுவோம்.
சின்ன சின்ன பிடிச்சி வச்சா தப்பி போட சுவாமே.
ஓ,
சட்டி கீட்டாக வரைக்கும் சும்மா நடுவில் நிற்கணும்.
அதுதான்.
என்ன பக்கத்துல ரெண்டு பேரை காணையிலன்னு யோசிக்காக நான் தான் கேமரா பிடிக்கணும், அதுக்காடி வந்து நிற்கும்.
தோசை கல்லு ஹீட் ஆயிட்டுது, எண்ணெய் பூசி விடுவோம்.
எனக்கு என்ன பூச தேவையில்லை, இது வாட்டுறதுக்கு தானே இந்த தோசையை மாதிரி செய்யலாமே.
ஓ ஓ, தோசை கல்லு ஹீட் ஆயிட்டுது. நாங்கள் உருட்டி வச்ச மாவை தட்டி போடுவோம்.
இங்க பாருங்க,
மொத்தமா தப்பித்தான் போடணும். 4 ரொட்டி தான் போடலாம்
எங்களை தட்டுல தோசை தட்டுல
தோசை கட்டுலையோ. மற்றவளம் பிரட்டுவோம்.
கை சுடுமா பாபா? சுடாதே, நாங்கள் அப்படித்தானே சுடுறோம். நான் ரைட்.
சுடுவது சுடலையான்றீங்க.
உங்களுக்கு சுடும்.
வேகட்டும், போயினா அப்புறம் போயிட்டது எடுப்போம். அடுத்தது தப்பி போடுவோம் உருண்டி.
இது வேற ஒரு ரொட்டி என்ன வடிவா இருக்கு.
சுட்டு முடிக்க பார்ப்போம். ரொட்டி சுட்டு முடிஞ்சிட்டது. நாங்கள் ரொட்டிக்கோட சாப்பிட்றதுக்கு சம்பல் அரைக்க போகிறோம் மிக்சியில். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். இங்க செத்தல் நாங்கள் ஏற்கனவே ஊற விட்ட, நாங்கள் ஊற விட்டு தான் வச்சிருக்கு. 20 செத்தல் எடுத்து வச்சிருக்கு. உள்ளி 5 உள்ளி கூட எடுத்து வச்சிருக்கு. அடுத்த ஒரு பம்பா வெங்காயம் வெட்டி வச்சிருக்கு. நாங்கள் தேவையான அளவு உப்பு போடுவோம். தேவையான அளவு உப்பு.
இது என்ன சாமான்?
இது சுவர்.
கொஞ்சம் சுவர் கொஞ்சம் போட போறோம். என்னதுக்காண்டி?
இது எல்லா உரைப்பு இனிப்பு எல்லாம் இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும்.
உரைப்பு இனிப்பும் சேர்ந்தா ஒரு தனி ஒரு சுவை வந்து.
ஓ, ரொட்டியோட சாப்பிட நல்ல டேஸ்டா இருக்கும். தேசி புள்ளியும் ஒரு கொஞ்சம் தேசி புளி விடுவோம். நீங்க நினைப்பீங்களே என்ன சம்பல் அடிக்காமையே தேசி புளி விடுறேன்னு நினைப்பீங்க. மிக்சியில அடிச்சா எல்லாம் கலந்து வெறும். அதுக்காக தான் இப்பயே தேசிக்காய் புளி. மிக்சி கப்புக்கு நாங்கள் சம்பல் அடிக்கிறதுக்கு எல்லாம் போட்டுட்டோம். இனி நாங்கள் அடிப்போம் மிக்சியில. இனி அடிச்சுட்டு கொண்டு பார்ப்போம். இது பாருங்கோ, அடிபட்டுட்டுது. இதுதான் பதம். சரி உறவுகளே, ரொட்டி சுட்டு முடிஞ்சிட்டுது. நாங்கள் இனி சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். நான் தான் முதல்ல ஒரு துண்டு சாப்பிடுவோம். நானே இந்த கையால் எடுப்போம். ரொம்ப இது பாருங்க சம்பளம்.
சாப்பிடுவோம்.
ஏன் அவசரப்படுறேன்னா எனக்கு இந்த ரொட்டி தான் பிடிக்கும்.
என்ன?
நிறைய சம்பல் இருக்குல்லோ, அரை இருக்கு.
இனிப்பு போட்டு தானே.
இன்னொரு டேஸ்டா இருக்கு ப்ரோ. சரி ப்ரோ, நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. என்ன ஒரு புது வீடியோல சந்திப்போம். பாய்.